வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஆசிரியர்களுடைய நியமனம், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனத்தில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இதை பற்றி நம்ம பார்க்கலாம். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் தொழில்துறை பயிற்சி நிறுவனங்கள் ஸ்கூல் ஐடிஐ நிறுவுதல் தொடர்பாக பள்ளி இயக்குனருடைய செயல்முறைகள் என்னென்ன, இதை பற்றி நாம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறையில் முதுகலை பட்டதாரிகளுடைய சிவி லிஸ்ட்டு முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து இன்றைய நாள் வரை பல ஆசிரியர் பெருமக்கள் பல்வேறு விதமான குழப்பங்களில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ முதல்லையே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய பிஜிடிஆர்பியுடைய சிவி லிஸ்ட்டு. ஸோ இந்த பிஜிடிஆர்பியுடைய சிவி லிஸ்ட்டு ஏன் இன்னும் வெளியிட, முதற்கட்ட சிவி லிஸ்ட்டில் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? சிவி லிஸ்ட்டில் வேக்கன்சிஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் முதற்கட்ட சிவி லிஸ்ட்டில் நிறைய பெயர்கள் விடுபட்டிருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இதற்கு எல்லாமே என்ன காரணம்? எலிஜிபிள் வந்து கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் சிவிக்கு அப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருக்கேன், ஆனால் பட் சிவி லிஸ்ட்டில் என்னுடைய பெயர்கள் இல்லை. இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே புலம்பிக் கொண்டிருக்காங்க. இந்த டைமில் பள்ளி கல்வித்துறையில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ முதுகலை பட்டதாரியில் புதிய அப்டேட் வந்து வர இருக்கு. ஸோ பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் உயர்வு. ஸோ பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சிஸை உயர்த்துங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸாவது இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கேள்விகள் மேலே கேள்விகள் மேலே லட்சக்கணக்கான கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒரு மினிமம் ஆவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸ். ஏன்னா கடந்த பத்து ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வேக்கன்சிஸ் அப்படின்றது ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ஸோ அப்படி ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே எங்களுக்கு வேக்கன்சிஸை உயர்த்தி கொடுங்க, உயர்த்தி கொடுங்க, உயர்த்தி கொடுங்க அப்படின்ட்டு கேள்விகள் மேலே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்கள் உயர்வு கண்டிப்பாக இருக்கும். ஸோ செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா வராதா? நூறு சதவீதம் அடித்து சொல்கிறாங்க, second C V list hundred percent வரும். நிறைய பேர் வராது வராது வராது, வரதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் நூறு சதவீதம் சொல்கிறேன் வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறவங்க தயவு செய்து கடந்த பத்து ஆண்டு கால TRB வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்க்கவும். TRB வரலாற்றில் முதுகலை பட்டதாரியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்ன்றது புதிது அல்ல, இது ஒரு புதிய விஷயங்கள் கிடையாது, பழைய விஷயம்தான், எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக second C V list hundred percent வந்துவிடும். அது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக முதல் சிவி லிஸ்ட்டு கவுன்சிலிங் எல்லாமே தொடங்கியாச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச ஒரு சில நாட்களுக்குள்ளார செகண்ட் சிவி லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. செகண்ட் சிவி லிஸ்ட்டில் நிறைய பேர்த்துக்கு நிறைய அப்டேட் எல்லாமே இருக்குங்க. இந்த டைம் வந்து குவாலிஃபை எக்ஸாமில் குவாலிஃபை ஆகிருப்பீங்க, சிவி லிஸ்ட்டில் பேர் இல்லை, எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிவி லிஸ்ட்டில் பெயர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, அறுபது மா அறுபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க, எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தவங்க, இப்படி எல்லாமே எடுத்து சிவி லிஸ்ட்டில் பெயர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக ஒரு நல்லது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க. அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் தொழில்துறை பயிற்சி மையங்கள் ஸ்கூல் ஐடி நிறுவுதல் தொடர்பாக பள்ளிக்கல்வி இயக்குநருக்கு ஒரு செயல்முறைகள் போட்டிருக்காங்க. அந்த செயல்முறைகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பள்ளிக்கல்வி இயக்குனர் மற்றும் வேலைவாய்ப்பு ப இயக்குனருடன் கூட்டம் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளின் தொழில்துறை பயிற்சி மையங்கள் ஸ்கூல் ஐடி அமைப்பதற்கான செயல்முறை மற்றும் தகுதி தணிக்கைகள் சரிலா குறித்து ஆலோசனை கீழ்கண்ட வசதிகள் கொண்ட அரசு உயர்நிலை பள்ளிகள் மேல்நிலை பள்ளிகளுடைய விவரம் சேர்க்கப்பட்டது. ஒவ்வொரு பள்ளியிலும் ஐடிஐக்கு குறைந்தபட்ச நில தேவையான ஜீரோ புள்ளி ஐம்பது ஏக்கர், அதாவது ஐம்பது சென்ட் நிலம், ஏற்கனவே கட்டப்பட்ட செய்முறை அறைகள், ஆய்வகங்கள் எல்லாமே இருக்கணும். தொழில் பயிற்சி நிலங்கள் இல்லாத பகுதிகளில் உள்ள பள்ளிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். தொழில் மண்டபங்கள், தொழிற்சாலைகள், தொழில் துறை பகுதிகளுக்கு அருகிலுள்ள பள்ளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ இதை அவங்க தெள்ள தெளிவாக குறிப்பிட்றாங்க. இந்த மாதிரி பள்ளிகளை வந்து வந்து இப்போ வந்து தொழிற்பயிற்சி ஸ்கூல் ஐடியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரியில் அடுத்தடுத்த செகண்ட் சிவி லிஸ்ட் விரைவில் பப்ளிஷ் ஆகும். அடுத்தடுத்த தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்லதை கூட நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.